கற்பனையின் பேரிலே பிரியமாக இருந்த சாயின் என்கிற சங்கீதத்தில், நீர் என்னை நம்ப பண்ணின உமது வசனத்தை உமது அடியனுக்கு நினைத்தருளும். நீர் நம்ப பண்ணின உம்முடைய வசனத்தை அடியனுக்கு நினைத்தருளும். ஆண்டவர் நமக்கு சில நேரத்தில் நம்ம ஜெபம் பண்ணும்போது வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு தருவார். நம்ப பண்ணின வாக்குத்தத்தங்கள்லாம் தருவார். அதில் பல மாதங்களாக இருக்கலாம், சில நாட்களாக இருக்கலாம், வருஷங்களில் கூட இருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி என்ன பண்ணுவார்? உங்களை நம்ப பண்ணியிருப்பார். உங்களுக்கு ஆண்டவர் ஜெபம் பண்ணும்போது வாக்குத்தத்தமாக கொடுத்துருக்கலாம், எனக்கு வேதத்தை வாசிக்கும் போது உங்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை என்ன பண்ணுவாராம்? நிறைவேற்றுவாராம். அல்லேலூயா. அவர் உங்களை நம்ப பண்ணின வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். யாக்கோபுக்கு ஆண்டவர் சொன்னார், நீ கோலும் கையுமா போகிற, நான் என்ன பண்ணுவேன்? ஆபிரகாமின் தேவன் உன்னை நான் என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆனால் போனவன் போனான், 20 வருஷம் மாமனார்கிட்ட வேலை செய்தான், பெரிய ஒரு ஆசீர்வாதம் இல்லை. ஆனால் 20 வருஷமாக ஏமாந்துன்னு இருந்தான். கர்த்தர் அவனை என்ன பண்ணார்? ஆசீர்வதித்தார். யாக்கோபை கர்த்தர் நினைவு கூர்ந்து என்ன பண்ணாராம்? அவனை ஆசீர்வதித்தார். அப்போது நம்ப பண்ணின வசனத்தை ஆண்டவர் என்ன பண்ணார்? நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் உனக்கு ஏதாவது வாக்குத்தத்தத்தை கொடுத்தா அதை என்ன பண்ணுவார்? நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அதை தான் நம்ம சொல்லணும். நீ என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்கு நினைத்தருளும். இது சங்கீதக்காரன் யாரோ ஒருத்தர் பாடினது மட்டும் நம்மளும் கூட என்ன பண்ணணும்? சொல்லலாம். நாம கூட என்ன பண்ணணும்? அந்த வார்த்தையை சொல்லலாம். அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். ஆமாம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சிறுமைப்பட்டு இருப்பீங்க, கஷ்டமான சூழ்நிலை இருப்பீங்க. அவர் நமக்கு வாக்கு கொடுத்தாரே, அந்த வாக்குத்தத்தம் தான் நம்ம சிறுமையில் ஆறுதலாக இருக்கும். கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார், நிச்சயம் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று முழு நிச்சயமாக நம்பிக்கையோடு இருந்து அவமானத்தை ஒரு பெருசாக எண்ணாமல் நம்பிக்கையோடு இருப்போம். ஏன்னா அவர் நம்ப பண்ணியிருக்கிறார் வசனத்தை, கர்த்தர் சொல்லியிருக்கிறார், சொன்னதை செய்வார் என்பது நம்பிக்கை இருக்கும். அவர் சர்வ வல்லவர் உள்ளமை தேவன் என்பது நமக்கு நம்பிக்கை இருக்குது. பவுல் சொல்றது போல, நான் ஆராதிக்கிறவர் என்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆமீன், அல்லேலூயா. யார் என்பது நான் தெரியும் எனக்கு. அவர் எனக்கு நம்ப பண்ணின வார்த்தை, அந்த வார்த்தை எனக்கு நான் சிறுமைப்படும் போது எனக்கு என்ன பண்ணுதான்? ஆறுதலாக இருக்கும். எது உனக்கு ஆறுதலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? பக்கத்து வீட்டுக்காரங்கள்ல தேவ வார்த்தை தான் உனக்கு ஆறுதலாக இருக்கும். அதை நீங்கள் வாசித்து பாருங்களேன். பைபிள் நீங்கள் வாசித்து பாருங்கள், அதுதான் உங்களுக்கு என்ன பண்ணுவோம்? ஆறுதலாக இருக்கும். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. கடவுளுடைய வார்த்தை தான் என்ன பண்ணுது? உயிர்ப்பிக்கிறது. ஏன்னா அவருடைய வார்த்தை தான் ஜீவனுடையதாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை தான் உனக்கு அந்த அழிவிலிருந்து உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்குது. நம்பிக்கை உடைய வார்த்தைகளாக இருக்கிறது கடவுளுடைய வார்த்தை. அவர் வாக்கு தான் உனக்கு என்ன பண்ணுது? உன்னை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது.
அகந்தக்காரர்கள் என்னை மிகவும் பரியாசம் பண்ணுறாங்க, நான் உமது வேதத்தை விட்டு என்ன பண்ண விலக மாட்டேன். அகந்தக்காரர்கள், இந்த உலகத்தில் நிறைய அகந்தக்காரர்கள் கூட இருப்பாங்க. அவங்க நம்ம என்ன பண்ணுவாங்க? பரியாசம் பண்ணுவாங்க. என்னடா உன் வாழ்க்கை கடவுள் தெரியும், என்னையா உன் வாழ்க்கை இப்படி இருக்குது, பரியாசம் பண்ணுவாங்க. ஆனாலும் நான் உமது வேதத்தை என்ன பண்ண மாட்டேன், விட்டு விலகவே மாட்டேன். விலகங்க இல்லை ஆண்டவரே, விலக மாட்டேன். என்ன சூழ்நிலை வந்தாலும் என்ன பண்ணணும்? இரவும் பகலும் வேதத்தை வாசிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ஆமீன், அல்லேலூயா. நீ நம்ப பண்ணின வார்த்தையை என்ன பண்ண மாட்டார்? அவர் விட்டு விலகவே மாட்டார். சொன்னதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். வானமும் பூமியும் ஒழிந்து போங்க, ஆனால் ஆண்டவர் சொன்னான்னா ஒழியாது, அது வார்த்தை நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அப்போ அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவராக இருக்கிறார். சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் தமது வார்த்தையை அவர் மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா. அவர் வானத்திலிருந்து தீவிரமாக தமது வார்த்தையை நிறைவேற்ற செயல்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். தேவன் அப்படியேப்பட்ட தேவன். உனக்கு நம்ப பண்ணிட்டார்னா அந்த வார்த்தையை நிறைவேற்றுவார். பரியாசங்காரன் பரியாசம் பண்ணினாலும் நான் உம்முடைய வேதத்தை விட்டு என்ன பண்ண மாட்டேன், விட்டு விலகவே மாட்டேன் ஆண்டவரே. அப்படி சொல்லணும். உங்கள் வாழ்க்கையில் அப்படி இருக்கிறீங்களா? வேதத்தை விட்டு விலகாமல் இருக்கிறீங்களா? இந்த வேதம் தான் உங்கள் வாழ்க்கையை உயிர்ப்பிக்கும் என்பது தான் இந்த வேத சத்தியமாக இருக்கிறது. கர்த்தாவே, ஆதி முதலாக உமது நியாய தீர்ப்புகளை நான் நினைத்து என்னை தேற்றுகிறேன். ஆதி முதல் நீ என்னை நடத்தி வந்த நியாய தீர்ப்புகளை எல்லாம் நினைத்து நான் என்னை என்ன பண்ணுறேன், தேற்றிக் கொள்கிறேன். உங்களை நடத்தி வந்த பாதைகளை கவனித்து பாருங்க. உங்கள் ஆரம்ப வாழ்க்கை எப்படி இருந்தது கவனித்து பாருங்கள். இப்போ எப்படி இருக்கிறோம் கவனித்து பாருங்க. அல்லேலூயா. அதனால் நம்ம தேற்றப்படுவோம். என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் இப்படி மாற்றிருக்கிறாரே, இருளில் இருந்தமே, தரித்திர சாபத்தில் இருந்தமே, பொல்லாதவளாக இருந்தமே, ஆதியில் இருந்ததை நீ நினைச்சு பாருங்க. இப்போது நம்ம இருக்கிற நிலைமையை பாருங்க. கர்த்தர் உன்னை என்ன அளவுக்கு மேன்மையாக வைத்திருக்கிறார் என்பதை நம்மளால் உணர முடியும். உமது வேதத்தை விட்டு விலகுகிற துன்மார்க்கன் நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்தது. உமது வேதத்தை விட்டு விலகினா துன்மார்க்கன் நிமித்தம் என்ன பண்ணுறது, எனக்கு நடுக்கம் பிடிக்கிறது. என்ன சொல்ல வராரு? கடவுளுடைய வேதத்தை விட்டு வாழுகிற எல்லாரும் துன்மார்க்கம்தான். அப்போ வேதத்தில் தான் நம்முடைய வாழ்க்கையை அமைக்க முடியும். வேதம் தான் என்ன சொல்லுதோ அதை வச்சு தான் நம்ம வாழ்க்கையை அமைக்கணும். வேதத்தை விட்டு விலகி தாமே மனம் போன போக்கில் குணம் போன போக்கில் வாழ்ந்தான் அவன் யார்? அவன் பேர் துன்மார்க்கம்தான். நீ தேவனுடைய பிள்ளையாக இருந்தாலும் இந்த வேதம் தான் உன்னை நடத்தணும். உன் ஞானம் அல்ல, உன் சுய அறிவு அல்ல. ஆமே. இந்த வேதம் பேதைகளை ஞானியாக்குறது. இந்த வேதம் கர்த்தருடைய வேதம். இது பரிசுத்தமுள்ள வேதம். உன் வழியை செவைப்படுத்துகிறதா இருக்குது, இதை சீர்படுத்துகிறதா இருக்குது. இதை படிக்கிறவன், இதை வாசிக்கிறவனுடைய புத்தி கூர்மை உள்ளதாக மாறுகிறது. அவன் நல்ல பண்பு உள்ளவனாக மாறுகிறான். இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க தான் நல்ல குணசாலிகளாக பெரோயா பட்டணத்தார், தெசலோனிக்கா பட்டணத்தார் மாறினார்கள். வேத வசனத்தை வாசிக்க வாசிக்கும் போது தான் உனக்கு நடுக்கம் வரும், கடவுளை பற்றி நடுக்கம் வரும். ஆமீன், அல்லேலூயா. நான் பரதேசியாக தங்கின வீட்டிலே உமது பிரமாணங்களை எனக்கு கீதங்களாயின. பரதேசியாக நான் தங்கின வீட்டிலே எனக்கு ஒன்றுமே இல்லாத போது உம்முடைய பிரமாணங்கள் தான் எனக்கு என்ன பண்ணிச்சான்? கீதங்களாயிடுச்சு. கீதம் கீதம் கீதம், ஜெய ஜெய கீதம். அப்போ கீதங்கள் பாட முடியுமா? பரதேசியாக தங்கின வீட்டிலே எப்படி கீதங்கள் பாட முடியும்? அப்போ வேத வசனம் உன்னை என்ன பண்ணுது? சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வைக்கிறது. உம்முடைய வேதம், உமது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு ஆனந்தம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. அதை தியானிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு. வேதம் சொல்லுது, நீ இதை தியானித்த சமாதானம் உண்டு. அப்போ நீ பரதேசியாக தங்கியிருந்தாலும், ஒரு ஓலை குடிசையில் நீ தங்கியிருந்தாலும், வீடு இல்லாமல் இருந்தாலும் என்ன பண்ணணும்? உம்முடைய வேதத்தில் நான் என்ன பண்ண? மகிழ்ச்சியாக இருந்து கீதங்களை பாடணும். கர்த்தாவே, ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை கொள்கிறேன். ராக்காலத்தில் உமது வேதத்தை நினைத்து உமது வேதத்தை என்ன பண்ணுறேன்? கை கொள்கிறேன். அப்போது இரவும் பகலும் அந்த வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். வாழ்க்கையில் எதெல்லாம் வாய்க்கணும்னு நீ நினைக்கிறியோ அதெல்லாம் வாய்க்கணும்னா நீ இரவும் பகலும் உன் வாயில் திறந்து இந்த வார்த்தை என்ன பண்ணணும்? முணுமுணுத்து கொண்டே இருக்கணும், சொல்லிக்கொண்டே இருக்கணும், கண்ணை விட்டு பிரியாத இருக்கணும். இரவும் பகலும் அது தியானமாக இருக்கணும். வாழ்க்கையில் வெற்றி வரும். ஆமீன், அல்லேலூயா. நான் உமது கட்டளைகளை கை கொண்டு இருக்கிறபடினால் இது எனக்கு கிடைத்தது. ஆமீன். எது கிடைத்தது? எல்லாம் கிடைச்சது. வேதத்தை கை கொண்டதுனால தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும். வேதத்தை கை கொள்ளாதது ஒன்றும் கிடைக்காது. கர்த்தாவே, நீர் என் பங்கு, நான் உமது வசனங்களை கை கொள்வேன் என்றான். பங்கு என்னன்னு அர்த்தம்? பரிசு. கர்த்தர் தான் நம்முடைய பரிசு, கர்த்தர் தான் நம்முடைய பங்கு, சொத்து. ஆமீன், அல்லேலூயா. நம்முடைய சொத்து யாரு? கர்த்தர். பங்கு பிரிச்சு சொத்து பிரிக்கும் போது எப்படி பங்கு எனக்கு பங்கு கொடுங்கன்னு கேட்பான்ல, கேட்போமா? கேட்க மாட்டான். என் பங்கு எனக்கு கொடுத்துருன்னு. ஆனால் சங்கீதக்காரன் என்ன சொன்னான்? கர்த்தர் என் பங்காக இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் கர்த்தர் நம்முடைய பங்காக இருக்கிறார்? கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனங்கள் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்களாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தாவே, நீர் என் பங்கு, உமது வசனங்களை நான் கைக்கொள்வேன் என்றான். கர்த்தரே நமக்கு பரிசு, நமக்கு சொத்து அவர் தாங்க. கர்த்தர் தான் நமக்கு சொத்தாக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறோம் ஒருவனும் தரித்திரன் அடைய மாட்டான். அவரே நம்முடைய ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். அவரே நம்முடைய நீதியாக இருக்கிறார். அவரே நம்முடைய ஞானமாக இருக்கிறார். அவரே நம்முடைய நிறைவாக இருக்கிறார். அவரே நம்முடைய பரிபூர்ணமாக இருக்கிறார். அவர் தான் நம்முடைய பங்காக இருக்கிறார். முழு இருதயத்தோடு உம்முடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன். முழு இருதயத்தோடு. இன்னைக்கு பாதி பேர் பாதி இருதயத்தோடு தான் என்ன பண்ணாங்க? தயவுக்காக கெஞ்சுகிறாங்க. முழு இருதயத்தோடு கெஞ்சி பாருங்க.
ஆண்டவரே நீ தான் என் பங்கு, நான் உம்மை தான் நான் நம்புவேன், உம்மை தவிர வேற எங்கேயும் நான் போக மாட்டேன், உம்முடைய கைகளையே நோக்கி கொண்டு இருக்கிற ஆண்டவரே, முழு இருதயத்தோடு உம்மை நோக்கி பார்க்குற ஆண்டவரே, நீங்கள் சொல்லி பாருங்க, நான் கெஞ்சுகிறேன் ஆண்டவரே, உமது வாக்கின்படி எனக்கு இறங்கும். நீ சொன்னீங்களே, என்னை நம்ப பண்ணீங்களே, உம்முடைய வாக்கு சொன்னீங்களே, அந்த வாக்கும்படி எனக்கு என்ன பண்ணுங்க, இறங்கும் ஆண்டவரே. ஆபிரகாம் அப்படி தான் சொன்னா, நீ என்னை நம்ப பண்ணின வார்த்தைகளை, அந்த வார்த்தைகளெல்லாம் கர்த்தருக்கு நினைவு போட்டுறான். ஆமே. அதுதான் சாமுவேலும் ஜெபம் பண்ணுறாரு, சாலமோனும் அப்படி தான் ஜெபம் பண்ணுறாரு. எங்கள் தகப்பனுக்கு நீ உரைத்த வாக்குத்தத்தத்தை நினைத்தருளும், அந்த கிருபை எனக்கு தந்தருளும், உன் ஸ்தானத்தில் நான் ராஜாவாக்குவேன், உன் சந்ததியிலிருந்து நான் ராஜஸ்தானத்தை உண்டாக்குவேன் என்று சொன்னீரே, ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீரே என்று சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க. வாக்குத்தத்தங்களை வைத்து ஜெபம் பண்ணுறாங்க. அப்போது கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை வைத்து நீ என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணணும். என் வழிகளை சிந்தித்து கொண்டு என் கால்களை உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக திருப்புகிறேன். என் வழிகளை பார்த்து சிந்தித்து கொண்டு நான் என்ன வழியில் நடக்கிறேன்னு பார்க்கணும். உன் வழியை நீ என்ன பண்ணணும், சரியாக தான் போகிறேன்னா போகலையா என்பது சிந்திக்கணும். உன் கால் சரியாக போதா போகலையான்னு தெரியணும். எங்கே போகிறோன்னு நமக்கு தெரியணும். ஆலயத்துக்கு போதா வேற எங்கன்னா போதா? அப்படி போச்சுன்னா என்ன பண்ணணுமா, அதை என்ன பண்ணணுமா, திருப்பணும். யார் திருப்பணும்? கர்த்தர் திருப்புவாரா? கர்த்தர் திருப்ப மாட்டார். நம்ம தான் என்ன பண்ணணும், திருப்பணும். அதுதான் சொல்றார், நான் திருப்பினேன், உமது கற்பனைகளை கை கொள்ளும்படி நான் தாமதியாமல் தீவிரித்தேன். கற்பனைகளை கை கொள்வது தாமதிக்கல, சீக்கிரமா என்ன பண்ண, தீவிரமா, சீக்கிரமாய், வேக வேகமாய் அதை நான் என்ன பண்ணேன், தீவிரித்தேன், அதை செய்தேன். துன்மார்க்கனின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டு, துன்மார்க்கன் கூட்டம் என்னை கொள்ளையிட்டது, ஆனாலும் உம்முடைய வேதத்தை என்ன பண்ணல, மறக்கவில்லை. துன்மார்க்கன் நமக்கு என்னன்னோ செய்துட்டான், நம்மளை சொல்லாததெல்லாம் சொன்னன்னு, செய்யாததெல்லாம் செய்தன்னு நமக்கு என்ன பண்ணுவான் துன்மார்க்கன், நம்மளை பற்றி சொல்லுவான். இயேசுநாதர் சொல்லி பைபிளை படிக்கும்போது இந்த பரிசேயர் சதுசேயர்லாம் இயேசுவை சொல்லாததெல்லாம் சொன்ன மாதிரி சொல்லிடுவான். எல்லாத்தையும் அவன் என்ன பண்ணுவான், சொல்லிடுவான். இயேசுநாதர் மேலே பொறாமையினாலே. அதேமாதிரி துன்மார்க்கன் கூட்டங்கள் நம்மை குறித்து என்ன பண்ணலாம், பரியாசம் பண்ணும். ஏசுறவர் ஏசட்டும், தூசிக்கிறவர் தூசிக்கட்டும். ஆமீன். துன்மார்க்கன் கூட்டம் நம்ம எப்பயுமே நல்லவன் சொல்லாது. நம்மளை நல்லவன் சொல்லுமா? நீ என்னதான் நல்லவனா நீ நடந்தா கூட ஒரு கூட்டம் என்ன பண்ணும், உன்னை துன்மார்க்கன்னு சொல்லுவான், பிசாசு பிடிச்சுன்னு சொல்லுவான், சோத்து பானைன்னு சொல்லுவான், பொல்லாத ஆளுன்னு சொல்லுவான், அசுத்தாவின்னு சொல்லுவான். சில பேர் இருக்கிறான் அப்படி தான் சொல்லி கிடப்பான். அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, காதுலேயே வாங்கக்கூடாது. துன்மார்க்கன் கூட்டம் என்ன பண்ணுது, நம்ம எதையாவது சொல்லிக்கினே இருப்பான், கொள்ளையெடுக்குது, நம்மளை ஏதாவது பண்ணிக்கின்னு பேசிக்கின்னு நம்மளை தொல்லை பண்ணிக்கினே இருப்பான். அது பிசாசின் ஆவி. அந்த துன்மார்க்கனுக்குள்ளே இருக்குது பிசாசின் ஆவி. அந்த பிசாசின் ஆவி என்ன பண்ணுது, அது நம்மை தொல்லை கொடுத்து கொண்டே இருக்குது. உமது வேதத்தை நான் என்ன பண்ண மாட்டேன், மறக்க மாட்டேன். இவ்வளோ பிரச்சனை எனக்கு வந்தாலும், இந்த தொந்தரவுலாம் நாம் நேசிக்கிறதுனால இவ்வளோ தொந்தரவுலாம் வருதே, அதனால் வேதத்தை என்ன பண்ண, படிக்காமல் இருக்க மாட்டேன் ஆண்டவரே, நான் படிப்பேன். படிக்கிறீங்களா?
வேதத்தை என்ன பண்ணணும்? துன்மார்க்கம் உன்னை கொள்ளையிட்டு போனாலும் நீ படிக்கணும், மறக்க மாட்டான் அப்படிதான் சொல்லணும். உமது நீதியான நியாய தீர்ப்பின் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியிலே எழுந்திருப்பேன். பாதி ராத்திரிலே எழுந்திருப்பேன். எத்தனை பேர் நம்ம பாதி ராத்திரியிலே எழுந்திருக்கிறோம்? சங்கீதக்காரன் சொல்கிறான், பாதி ராத்திரியிலே எழுந்திருக்கிறேன். எதுக்காக? உம்முடைய வேதத்தை தியானிப்பதற்காக. நாம் வேதத்தை தியானிப்பதற்கு ராத்திரியிலே நம்ம என்ன பண்ணுவோம்? பாதி ராத்திரியிலே எத்தனை மணிக்கு? 1 மணிக்கு, 12 மணிக்கெலாம் ஒரு பாதி ராத்திரி தான். அதில் எழுந்து என்ன பண்ணணும்? தியானிக்கிறேன். எத்தனை பேர் 1 மணிக்கு? நான் 1 மணிக்கு தான் நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? நிறைய பேர் 1 மணிக்கு மேலே தான் தூங்குறாங்க. அதனால் பாதி ராத்திரிலே நாங்கள் உண்மை என்ன பண்ணுறோம்? தியானிக்கிறோம். ராத்திரியிலே நாம் தியானிப்பது ரொம்ப நல்லது பாருங்கள். அப்போ தான் அமைதியாக இருக்கும், அப்போ தான் சிந்தனை நல்லா இருக்கும். காலையிலையும் எழுந்து வாசிக்கலாம், சாயந்தரமும் வாசிக்கலாம், எப்போதும் வாசிக்கலாம். அவர் சொல்லிட்டாரு, நீங்கள் எப்போதும் வாசிங்க, உங்களுக்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுங்க, வேதத்தை மறக்காதீங்க. உமக்கு பயந்து உமது கட்டளைகளை கை கொள்கிற அனைவருக்கும் நான் தோழன். உமக்கு பயந்து உம்முடைய கட்டளைகளை கை கொள்ளுகிற அனைவருக்கும் நான் என்ன பண்ணுறேன்? தோழனாகிறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? கடவுளுக்கு பயப்படுகிற மனுஷன் எனக்கு தோழன், உம்முடைய வேதத்தை காக்கிற மனுஷன் எனக்கு தோழன். யாரை நம் தோழனாக ஏற்றுக்கொள்ளணும் சங்கீதக்காரன் சொல்கிறாரு? யார் நமக்கு தோழனாக இருக்கணும்? வேதத்தை உமக்கு பயந்து உம்முடைய கட்டளை கை கொண்டு இருக்கிறவர்களுக்கு எனக்கு தோழன். கடவுளுக்கு பயப்படுற மனுஷன் நம்மளுக்கு தோழனாக இருக்கணும். துன்மார்க்கன் உனக்கு தோழனானா துன்மார்க்கனை போல மாறிடுவேன். அதனால நம்மளுக்கு தோழன் யார்? சரியா நம்ம சிந்திக்கணும் பாருங்க. சரியான ஆள் நமக்கு தோழனா நீங்கள் எடுக்கலைன்னா, இந்த சொல்லுவாங்க பாரு, எரும மாட்டோட கூட பசுமாடை கூட்டா பசுமாடு எரும மாடாக மாறிடும்னுவாங்க பாரு. அது மாதிரி தான் சிங்கத்தோட கூட புலி எடுத்து விட்டா புலி என்ன பண்ண இதுவாக பூனையாக மாறிடும்னுவாங்க. அந்த மாதிரி கதை தான். நம்முடைய சுபாவம் மாறிடுங்க. துன்மார்க்கனோடு நம்ம போய் வாழ்ந்தா, பயபக்தி இல்லாத மனிதனோடு நம்ம சேர்ந்திருந்தா, அவனோடு கூட நட்பு உறவில் இருந்தா நம்முடைய என்ன சுபாவம் என்ன பண்ணுவான்? அவன் மாற்றிடுவான். அதனால் துன்மார்க்கனோடு இணைந்து உட்காராம, பாவிகளோடு உட்காராம, துன்மார்க்கனோடு சேர்ந்து உட்காராம அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் அவங்களோடு பழகக்கூடாதுன்னு சொல்லலை, அவங்களோடு பேசக்கூடாதுன்னு சொல்லலை, அவங்களோடு என்ன பண்ணக்கூடாது? பின்னி பிணையிற ஒரு உறவு நமக்கு இருக்கக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. அவங்களுக்கு ரட்சிப்புக்காக நம்ம ஜெபம் பண்ணணும், அவங்களுக்கு சத்தியத்தை நம்ம சொல்லணும். அவங்களுடைய வழியை நம்ம கற்றுக்கொள்ளாது, நம்ம வழியை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அல்லேலூயா. நீங்கள் நம்முடைய வழியை கற்றுக் கொடுத்தா அவன் நல்லவனாக மாறிடுவான். அவன் வழி கற்றுக் கொடுத்தா நம்மளை என்ன குடிகாரனாகவும் பொல்லாதவனாக நம்ம மாற்றிடுவாங்க. அதனால் துன்மார்க்கனோடு நம்ம சேரக்கூடாது. கடைசியாக, கர்த்தாவே பூமியும் உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது, உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். பூமி முழுவதும் யாருடைய கிருபையினால் நிறைந்திருக்கிறது? தேவனுடைய கிருபையினால் நிறைந்திருக்கிறது. நம்ம பூமியை நம்ம பார்க்குறோம், இந்த பூமி முழுவதும் கர்த்தருடைய கிருபை இருக்குது.
கிருபை இருக்குதுங்க. கண்ணை திறந்து பார்த்தா தான் தெரியும். ஆண்டவர் ஒவ்வொரு கண்ணை திறக்கணும். பூமி முழுவதும் கர்த்தருடைய கிருபை இருக்குது. கண்ணை திறந்து பார்க்கணும். ஆமீன், அல்லேலூயா. நம்ம சாப்பிட்றோமே பழம்லாம், காய்கறி சாப்பிட்றோம், நல்ல உணவு சாப்பிட்றோம், தண்ணீரை குடிக்கிறோம், காற்று சுவாசிக்கிறோம். இதெல்லாம் எப்படி உண்டானது நினைக்கிறீங்க? பூமி முழுவதும் அவர் கிருபை நிறைந்திருக்கிறது. பூமி முழுவதும் கர்த்தருடைய கிருபை மகிமை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. கண்ணோக்கி பாருங்க, நமக்கு உண்டானது எல்லாம் தேவனால் உண்டாயிருக்கிறது. அது தானாக உண்டாகலை, கடவுளால் படைக்கப்பட்டது. அவருடைய கிருபையினாலே, அவருடைய தயவினாலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆமீன், அல்லேலூயா. பூமி முழுவதும் உமது கிருபை நிறைந்திருக்கிறது, உமது பிரமாணங்கள் எனக்கு போதியும். அப்போ நம்ம பூமியை பார்க்கும் போதெல்லாம் தேவ கிருபை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுங்க. ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த கொரோனா டைமில் இந்த சிலிண்டருக்காக அலைஞ்ச கூட்டம் எவ்வளோ கூட்டம், எத்தனை லட்சம் கொடுத்தாலும் சிலிண்டர் கிடைக்கல. சிலிண்டர் கிடைக்காம அவஸ்தைப்பட்டாங்க எத்தனையோ உயிர்கள். அதுக்கு பயந்து செத்து போயிட்டாங்க. அந்த சிலிண்டர் என்ன விலைங்க? மெல்வினுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் கேஸ் கிடைக்கலல்ல, அவெல்லாம் நான் அந்த டைம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த டைம்லாம் மெல்வின் அவர் என்கிட்ட சொல்லுவார், ஆனால் கிடைக்கல, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, எவ்வளோ காசு கொடுத்தாலும் என்ன பண்ணேன் கிடைக்கல, சில மருந்து கிடைக்கல. பூமி முழுவதும் கர்த்தருடைய கிருபை நான் நிறைந்தது. இந்த ஆக்சிஜனே விலை கொடுத்து வாங்கினாங்க பாருங்கள், நல்ல காற்று சுவாசிக்கிறதுக்கு காசு கொடுத்து வாங்கினாங்க, கிடைக்கல நிறைய மக்களுக்கு. தேவன் நமக்கு கிருபையாக வைத்திருக்கிறார். அந்த பூமி முழுவதும் கர்த்தருடைய கிருபை இருக்கிறது. நாம் பார்க்குற மரம், கொடி, செடிகள், நாம் உண்ணுகிற உணவுகள் எல்லாமே தேவன் கொடுத்த கிருபை தான். எல்லாவற்றையும் நம்ம நன்றி சொல்லி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும். வாசிக்கப்பட்ட சங்கீதம் 49லேருந்து 64 வரைக்கும். நீ வீடுகளை போய் இன்னும் அதிகமாக தியானிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.